Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் 10th, பயிற்சி 1-6. பயிற்சி 1-6இல் இப்போ நம்ம ஆறாவது சம் பார்க்க போகிறோம், அஞ்சாவது சம் பார்க்க போகிறோம். பலவுள் தெரிவு வினாக்கள். A equal 1 2 3 4 5. ஏனுடைய உறுப்புகள், அந்த உறுப்புகளில் இருந்து பி என்ற கணத்திற்கு 1024 உறவுகள் உள்ளது எனில் பியில் உள்ள உறவுகளின் எண்ணிக்கை. ஆ 3, ஆ 2, இ 4, இ 8. இப்போ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஏயினுடைய உறுப்புகள் கொடுத்துட்டாங்க. பியினுடைய கன உறுப்புக்கு இவ்வளோ உறவுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு ஏற்கனவே ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், உறவுகளுக்கு ஃபார்முலா உண்டுன்னு. உறவுகளுக்கு என்ன ஃபார்முலா உண்டு? 2PQ இந்த ஃபார்முலா உண்டு. இது வந்து என்ன அர்த்தம்? ரெண்டின் அடுக்கு PQ, இது அடிமானம். இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ நம்பர் ஆஃப் ஏ ஈக்குவல் 5. ஏன்னா ஏனுடைய உறுப்புகள் 5 இருக்கு. அப்போ number of A equal to 5, ஏனுடைய உறுப்பு 5. இதை நம்ம பின்னு வச்சுக்கிடுவோம். அடுத்து நம்பர் ஆஃப் பி ஈக்குவல் என்ன நமக்கு தெரியாது, நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதை நம்ம கியூன்னு வச்சுக்கிடணும். இப்போ நம்ம என்ன அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம்? 2PQ equal என்ன கொடுத்துருக்காங்க? 1024 கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எடுத்து எழுதணும். 1024. இப்போ இந்த 1024ஐ நம்ம வகுக்க போகிறோம். 1024ஐ வகுக்கணும். முதல்ல நம்ம என்ன செய்யணும்? ரெண்டால வகுப்போம். ஐ ரெண்டா 10, ஓரன் ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு. அடுத்து ரெண்டால வகுக்கணும். ரெண்டு ரெண்டா நாலு, மீதி ஒன்று. ஐ ரெண்டா 10, ஆறு ரெண்டா 12. அடுத்து ரெண்டால ஓரன் ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டா 16. ரெண்டு, ஆறு ரெண்டா 12, நாலு ரெண்டு எட்டு, முவிரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டா நாலு, ஓரன் ரெண்டு, மீதி ஒன்று இருக்கு, 12, ஆறு ரெண்டா 12, எட்டு ரெண்டா 12, 16 எட்டு தடவை போகும். அடுத்து நாலு ரெண்டு எட்டு, பிறகு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு. இப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்போ எத்தனை ரெண்டு இருக்குன்னு நம்ம எண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போ 10 இருக்கு. ரெண்டின் அடிமானம் 10 இருக்கு. அப்போ இப்போ என்ன செய்யணுமா? இந்த பிக்கு ஏற்கனவே நம்ம என்ன போட்டிருக்கோம்? பிக்கு 5 போட்டிருக்கோம். 5Q equal 1024. இது வந்து அது ஃபார்முலா, உறுப்புகளுடைய ஃபார்முலா. இப்போ உறவுகள் கூட ஃபார்முலா எழுதிட்டோம். அந்த பிக்கு நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், 5 போட்டாச்சு. கியூ எழுதியிருக்கோம்.
இப்போ 5 கியூ ஈக்குவல் 1024 தான் நம்ம என்ன நீங்கள் பார்த்துருக்கோம். எத்தனை அடுக்கு வந்திருக்கு? ஐந்து அடுக்கு வந்திருக்கு. அதை நம்ம எழுதிக்கிடுவோம். எழுதிட்டு இப்போ அடுத்து பாருங்க, 2 ஈக்குவல் டு 5 Q equal to 2 into 10. நல்லா கவனிங்க, ரெண்டினுடைய இது அடிமானம், இது அடுக்கு. ஐந்து வந்து பீனுடைய மதிப்பு கொடுத்துருக்கோம் அஞ்சு. இங்கே கியூக்கு மதிப்பு தெரியாது. இங்கே ஏற்கனவே 1024 கொடுத்துருக்காங்க. அது ரெண்டின் அடிமானம், 10 அடுக்கு. இப்போ 5 கியூ ஈக்குவல் 10னா இந்த 10 எழுதுன ரெண்டு ஒன்று போல இருக்க அடிமானம். அப்போ நம்ம இதை எடுத்து எழுதிடணும். 5 கியூ ஈக்குவல் டு 10, Q equal to 10. இங்கே பெருக்கலா இருக்குது, இந்த பக்கம் வகுத்தலா வரும். ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா 10. அப்போ ரெண்டு. இதுதான் ஆன்சர். இங்கே ரெண்டு எங்கே இருக்கு? இந்த இருக்கு பாருங்க. நாலு ஆன்சர்ல இதுதான் ஆன்சர். இந்த கணக்கினுடைய ஆன்சர் ரெண்டு. இப்போ ஆறாவது கணக்கு நம்ம பார்க்க போறோம். ஆறாவது கணக்கு வாசிக்கிறேன், கவனிங்க. ஏ பிளஸ் டூ நாலு மற்றும் ஐந்து 2a plus B ஆகிய வரிசை ஜோடிகள் சமம் எனில் ஏபி என்பது, இப்போ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. 2 minus 2, 5 1, 2 3, 3 minus 2. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த ஆன்சர் கரெக்டுன்னு நம்ம பார்க்கணும். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ப்ளஸ் டூ ஃபோர் மற்றும் 5 2a plus B கொடுத்துருக்காங்க. ரெண்டு வரிசை ஜோடி இருக்கு. இந்த ஜோடியில் உள்ள ஏயினோட மதிப்பு பியினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ முதல்ல கணக்கை எடுத்து எழுதிக்கிடுவோம். A plus 2 equal to 5. A equal, இப்போ ஏ ப்ளஸ் டூ கொடுத்துருக்காங்களா, அதை தான் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ அஞ்சு இங்கிட்ட எழுதிட்டு இந்த ப்ளஸ் டூ வந்து சீக்வல்ட்டுக்கு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் டூ. இப்போ அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணு. அப்போ ஏனுடைய ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பியினுடைய ஆன்சர் ரெண்டாவது கொடுத்துருக்காங்க பாருங்க. 2a plus B, அதை எடுத்து எழுதணும். 2a plus B equal to 4. இப்போ டூ ஏ, ஏ ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டு இன்ட்டு மூன்று plus B equal 4. இப்போ இரு மூணு ஆறு, ரெண்டையும் மூணையும் பெருக்குன்னா ஆறு plus B equal 4. இந்த பியை வச்சுட்டுக்கணும். பியை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அது இடது பக்கம் வச்சுக்கிடணும். இந்த ஆறை இங்கிட்டு கொண்டு போகணும். அப்போ இங்கிட்டு இந்த பக்கம் வரும்பொழுது, ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்பொழுது ப்ளஸ் ஆறு வந்து மைனஸ் ஆறாக வரும். அப்போ ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டு. பெரிய நம்பருக்கு இடது பக்கம் குறி போடணும், அடையாளங்களை போடணும். மைனஸ் டூ. அப்போ B minus equal minus 2. ஏக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு? த்ரீ. பிக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு? மைனஸ் டூ. இங்கே கவனிங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. த்ரீ மைனஸ் டூ, இதுதான் ஆன்சர் கரெக்ட். இதுதான் இந்த ஆன்சர்.
இப்போ ஏழாவது கணக்கு பார்க்க போறோம். ஏழாவது கணக்கு வாசிக்கிறேன், கவனிங்க. Number of A equal M மற்றும் number of B equal N என்க. ஏயிலிருந்து பிக்கு வரையறுக்கப்பட்ட வெற்று கணமில்லாத உறவுகளின் மொத்த எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இப்போ நம்பர் ஆஃப் ஏ வந்து எம், நம்பர் ஆஃப் பி வந்து என் கொடுத்துட்டாங்க. இப்போ உறவுகளுக்கு நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன்? ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கேன், 2PQ. இதுதான் உறவுகளுடைய நமக்கு என்னது ஃபார்முலா. அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு ஏக்கு கொடுத்துருக்கான் எம், பிக்கு என்ன கொடுத்துருக்கான்? என் கொடுத்துருக்கான். அப்போ 2MN, இதுதான் ஆன்சர். ஏற்கனவே ஆல்ரெடி நமக்கு ஃபார்முலா தெரியும். அப்போ 2MN தான் நமக்கு உறவுகளின் மொத்த எண்ணிக்கை, உறவுகளுடைய மொத்த எண்ணிக்கை தான் கேட்டிருக்கான். இதுதான் ஆன்சர். இந்த ஃபார்முலா வச்சு பார்க்கும் பொழுது 2MN இங்க எங்க இருக்கு? இதுதான் இந்த கணக்கோட ஆன்சர். இப்போ எட்டாவது கணக்கு பார்க்க போறோம். கன அடைப்புக்குள்ள கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏ 8 6B ஆனது ஒரு சமணி சார்பு எனில் ஏ மற்றும் பி மதிப்புகளான முறையே ஆ 8 6, ஆ 8 8, இ 6 8, இ 6 6. இப்போ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நாலு ஆன்சர். அதில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஏ 8 6 பின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க? சமணி சார்பு. ஏனுடைய மதிப்பு 8உம் பியினுடைய மதிப்பு 6ன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஏ மற்றும் பியினுடைய சமணி சார்பு. அப்போ எந்த ஆன்சர் கரெக்டு? இதுதான் ஆன்சர் கரெக்ட், 8 6, ஃபர்ஸ்ட் ஆ. ஏன்னா ஏனுடைய மதிப்பு 8, பியினுடைய மதிப்பு 6. ஏன் இது கரெக்டுங்கிறேன்னா சமணி சார்புன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஏ மற்றும் பியினுடைய மதிப்பு 8 6. இதுதான் இந்த கணக்கோட ஆன்சர். இப்போ ஒன்பதாவது கணக்கு பார்க்குறோம். கணக்கை வாசிக்கிறேன், கவனிங்க. Let A equal 1 2 3 4, ஏயினுடைய கன உறுப்பு. B equal 4 8 9 10, பியினுடைய கன உறுப்புகள் என்க. சார்பு f from A to B ஆனது f equal 1 4 2 8 3 9 4 10 என கொடுக்கப்பட்டால் எஃப் என்பது பலவற்றிலிருந்து ஒன்றுக்கான சார்பு, சமணி சார்பு, ஒன்றுக்கொன்றான சார்பு, உட்சார்பு. இப்படி நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதுல எது கரெக்டுன்னு பார்ப்போம். இப்போ நல்லா கவனிங்க. ஏனுடைய உறுப்பு 4, பியினுடைய உறுப்பு 4 கொடுத்துருக்காங்க. இப்போ எஃப் ஈக்குவல் 1 4னா இங்க இருக்கு 1 4, 2 8, 3 9, 4 10. ஒன்றுக்கொன்று என்ன இருக்கு? சார்பா இருக்கு. ஒன்றுனா இங்க 4, ரெண்டுனா 8, மூணுனா 9, நாலுனா 10. ஒன்றுக்கொன்றான சார்பா இருக்கு. அதுதான் இங்க எழுதியிருக்காங்க. 1 4 2 8 3 9. A from A to B வந்து இது வந்து என்ன சார்பு? ஒன்றுக்கொன்றான சார்பு. அப்போ இந்த இ தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த சம்மை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுறேன்.